வண்டர்ஃபுல். இது வந்து பெரிய அச்சீவ்மெண்ட் என்னோட லைஃப்ல. ஏன்னா ஒரு ஓரமாக இருந்த ஒரு ஆட்டோ டிரைவர் மகளாக இருந்த இன்னைக்கு ஒரு வேர்ல்ட் சாம்பியனாக, இன்னைக்கு ஒரு ஃபிலிம்லேயே வந்து என்னை வந்து என்னோட கேரக்டர் வந்து குயின் சொல்லிட்டு என்ன ஒரு ஆளாக மதித்து என்னையும் ஒரு வேர்ல்ட் சாம்பியனாக மதிச்சு இந்த ஃபிலிம் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து சாரெல்லாம் பார்ப்பேன்னான்ட்டு தெரியாது, டிவியில் பார்த்து தான் சாரெல்லாம் பார்த்துருக்கேன். இன்னைக்கு என்னுடைய அப்பா ரியல் அப்பாவாக வந்து நடிக்கிறாரு. ஸோ அவருக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணணுன்ட்டு நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்ட்டு இந்த ஸ்டோரியிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. இது வந்து இந்த ஸ்டோரி கண்டிப்பாக நேஷ்னல் அவார்டு, இன்டர்நேஷ்னல் அவார்டு வாங்கணும்னு நான் நம்புகிறேன். நான் இந்த மாதிரி அச்சீவ்மெண்ட்டாக பண்ணி தான் இன்னைக்கு நான் ஒரு வேர்ல்ட் கப் வின்னராக வந்திருக்கேன். ஸோ ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது வந்து எங்ககிட்ட கேஷ் இல்லாத போது அப்பா ஆட்டோ ஓட்டுவார் நைட்டும் பகலும். அப்படி இல்லைனாலும் கடன் வாங்கி என்னை கூட்டிகிட்டு போவார். அந்த கடனை அடைக்கணும்னு பார்க்கும்போது நான் வின் பண்ணாதான் இந்த கடனை அடைக்க முடியும். நான் வின் பண்ணி எங்கள் அப்பாவோட கடத்தை அடித்து இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுத்துருக்கேன்னு சொல்லும்போது ஹாப்பியாக இருக்கும்.
அதே மாதிரி அண்ணனை பத்தி சொல்லுங்க. அண்ணனும் ஒரு பெரிய பங்கு இருக்கு இல்லையா? அவர் எந்த அளவுக்கு இருந்தாரு? ஏன்னா அண்ணன் தங்க அக்கான்னா ஒரே சண்டையா தான் இருக்கும் வீட்டுல. நீங்க எப்படி இருப்பீங்க?
எங்களுக்குள்ளே எதுவுமே இருக்காது. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதால தான் அச்சீவ்மெண்ட் பண்ண முடிஞ்சது. அண்ணன் என்னோட இன்ஸ்பயர். அண்ணனை பார்த்து தான் இன்னைக்கு நான் வந்து வின் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் கேரம் விளையாடுனால தான் நான் கேரம் நானும் விளையாடணும். அண்ணன் வந்து வின் பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு 6 வயசு இருக்கும். அண்ணனுக்கு பாராட்டுக்கள்லாம் பார்க்கும்போது ஓரமாக நிற்கும் போது நான் சும்மா கை தான் தட்டிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் அப்பா கிட்ட நான் விளையாடணும்னு சொல்லி கேரம்குள்ளே வந்து இன்னைக்கு ஒரு வேர்ல்ட் கப் வின்னராக வந்திருக்கேன்.
இந்த மாதிரி பெண்களுக்கு இப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த வயசுல பண்ணிருக்கீங்க இல்லையா? உங்க அப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணார், ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுது. பெரும்பாலும் வந்து பெண்களுக்கு வீடுகள்ல வந்து பெரிய சப்போர்ட் கிடைக்கிறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப காலமாவே இருக்கு. வீட்டுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்காங்கன்னு. அவங்களுக்கு உங்களுடைய விஷயம் என்ன சொல்ல போறீங்க?
ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும். பேரண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல் யாரும் வெளியே வர முடியாது. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைக்கணும். இப்போ பசங்க எங்கள் வீட்டில் எப்படின்னா பையனும் பொண்ணும் ஒன்று தான். அந்த மாதிரி ஒரு நம்பி தான் வந்து தைரியமாக எல்லா இடத்துக்கும் அனுப்புனாங்க. அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக எல்லாம் சாதனையாளர்களாக இருப்பாங்க.
மேடம், இப்போ நீங்கள் கேரம் பிளேயர். ஆக்சுவலாக நானும் கேரம் பிளேயர், ஊருக்குள்ள மட்டும் தான் விளையாடுவேன். என்னன்னா இப்போ வந்து கேரம்ல ஏதாவது சின்ன தப்பு இருந்தாலும் உங்களுக்கு கோவம் வரும், ஒரு அதிகமாக கோவம் வரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க பாத்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல கூட பாத்தீங்கன்னா கேரமே தப்பா இருக்கு. நீங்க திரும்பி பாருங்களேன், கரெக்டா? அது நீங்க மென்ஷன் பண்ணீங்களா இல்ல உங்களுக்கு தெரியுமா? இது
புரியல நீங்க.
கேரம் போர்டே வந்து தப்பா இருக்கு பாருங்க.
ஆமாம்,
இப்ப வந்து உங்களுக்கு தெரியுதா அது? ஏன்னா நம்ம வந்து ஒரு கேரம் போர்டு பிளேயர்னா நம்ம ஒரு ஒரு மெஷர்மெண்ட்டும் பார்ப்போம், எந்த கேம் எந்த ஸ்டார்ட் எந்த ஸ்ட்ரோக்குன்ட்டு. ஸோ அது பார்க்கும்போதே நம்மளுக்கு என்னடா இவ்வளோ பெரிய குயின், கேமரா குயின், இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து கோட்டை விட்டாங்களே தோணுச்சா உங்களுக்கு? எங்களுக்கு தோணுது.
இல்ல, அது வந்து ஸ்க்ரீன் பேனர் அந்த மாதிரி இருக்கு. ஸோ கேரம் விளையாடும் போது படத்துல கரெக்டாக தான் இருக்கும்.
இல்ல, படத்துல கரெக்டா இருக்கும், நம்ம பார்க்கணும்ல, நம்ம பார்க்கணும்ல. நீ சொல்லிருக்கலாம்.
படத்துக்கு ஓவராலாக எல்லாமே அவங்க காகிமா ஃபேமிலி எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா அது உங்களுக்கு ஆன் ஸ்க்ரீனில் தெரிஞ்சிடும். அவங்க எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு, எவ்வளோ எஃபர்ட் ஆன் ஸ்க்ரீனில் வரும் அந்த தெரிஞ்சிடும். ஸோ இதுக்காக இப்போ எதுவும் சொல்ல விரும்பலை. படம் வந்ததுக்கப்புறம் தான் நான் நிறைய பேசுவேன். ஸோ அதுக்காக இங்கே வந்திருந்த எல்லா மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்.
To my heart, and it's a precious and important journey for me. And Kazima, she's a heart of our film. And of course, I would say that she has an inspiring energy which I deeply admire, and her powerful strength towards the game, her love, her dedication is superb. I can't specify it in words. And also, I would like to thank my producer, Nagesh sir, and our director, Murli sir, to giving me this wonderful opportunity and for believing me. And I would like to thank our media press, because without your presence, we can't achieve anything. And your presence plays a very vital role in our journey of the Carrom Queen. And my only focus and hope from the audience is I want you guys to see her real story. I want you guys to feel every emotion which is carried through the Carrom Queen. And I make sure I'll learn Tamil in next press. So yeah, thank you. Nandri.
First டீமுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு மூவி வந்து எடுக்கணுன்ட்டு சார் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இருக்காரு. அதனால இந்த படம் வந்து அச்சீவ் ஆகும்னு நம்புறேன். கண்டிப்பா இந்த ஒரு ஃபிலிம் நேஷனல் அவார்டு வின் பண்ணும். All the best team. ஆக்சுவலாக ஒரிஜினல் கேரக்டர் நானே பண்றேன், brother character. Thank you so much.